தமிழக வெற்றி கழகம் என்பது விஜய் அவர்களுடைய அங்க வந்து வந்து எல்லாருமே அவர் பின்னாடி வர்றாங்க ஆதரவாளர்கள் வாக்காளர்கள் முதல் தலைமுறை இளைஞர்கள் எல்லாரும் விஜய்க்காக தான் வராங்க அங்க இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷாருக்காகவோ இல்ல கட்சியில இருக்கக்கூடிய எல்லாம் பெரிய தலைவர்கள் தான் அவங்களுக்காக வரல அவங்க எவ்வளவு நல்லா பேசினாலும் அவங்க இந்த ஒரு வருடத்துக்குள்ள அவங்களுக்கான அடையாளத்தை உண்டு பண்ணி அடுத்த கட்ட தலைவர்களா அவங்க வந்து ப்ரொஜெக்ட் ஆகணும்னு நினைக்கிறது வந்து பேக்வேர் ஆகுது என்னோட தாழ்ந்த அஹ் தாழ்மையான அபிப்பிராயம் இதனால யாரையும் நம்ம வந்து குறைத்து மதிப்பிடல பட் இப் விஜய் தான் கட்சியுடைய முகம் அடையாளம் அண்ட் ஈர்ப்பு சக்திங்கிறத வந்து யாரும் மா மாற்று கருத்து இருக்க முடியாது அதை வந்து கெடுக்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி சரியாக ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது ஒன்று ரெண்டாவது தமிழகத்தில் இன்னைக்கு முக்கியமாக மக்கள் பிரச்சனைகளை அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப மென்மையாக ஹேண்டில் பண்ணுறாரு எல்லாத்துக்குமே வந்து அறிக்கை மட்டும் கொடுக்குறாரு அம்பேத்கர் அவர்கள் சிலைக்கு மாலை போடுறது கூட ஈஸியாரில் இருக்கிற அம்பேத்கர் சிலைக்கு தான் போடுறாரு மக்களை அவர் வந்து சந்திக்கணும் அப்படிங்கிறது வந்து அது கம்பல்சரி அது அவர் எவ்வளோ நாள் தள்ளி போட போகிறாருன்னு தெரியல அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவங்க எல்லாம் ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் வேற லெவல் ஒர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அங்கங்க அவங்க வந்து எப்படியாச்சும் ஆபாசமாவது பேசியாவது டெய்லி ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்காங்க மற்ற கட்சிகள்லாம் அவங்களுடைய தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சுட்டாங்க இவர் இன்னும் வெளியவே வரலைங்கிறது பொது விஜய் ரசிகையாக எனக்குமே ஏமாற்றமாக இருக்கும் பொழுது வாக்காள பெருமக்களுக்கு கண்டிப்பாக ஒரு